ஹலோ எவ்ரிஒன், இப்போ நம்ம பார்க்க போகிறது சைக்காலஜியில் கவனம் என்ற ஹெட்டிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த சாப்டர் கவனம் டெஃபினேஷன் வந்து ஒரு பொருளை தெளிவாக அறிய செய்யப்படும் முயற்சி தான் கவனம் ஆகும். ஒரு பொருளை தெளிவாக அறிய செய்யப்படும் முயற்சி கவனம் ஆகும் என்று யார் சொன்னார்னா மக்டுகல் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கவனத்தை நிர்ணயிக்கும் காரணிகள். கவனத்தை நிர்ணயிக்கும் காரணிகள் ரெண்டு வகை இருக்குது, புற காரணிகள், அக காரணிகள். புறம்னாலே தெரியும் வெளித்தோற்றம் இது, அகம்னாலே அந்த உள்ளத்தில், நம்ம அகம்னாலே உள்ளம் தானே சொல்லுவோம், அந்த இதுலேருந்து புறப்படுறது. கவனத்தை நிர்ணயிக்கும் காரணிகள் புற காரணிகள், அகக்காரணிகள் இரண்டு வகைப்படும். புறக்காரணிகள்னால் என்னென்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பொருள் அல்லது ஒரு நிகழ்ச்சி நம்ம போனோம், ஈடுபாடு இல்லாமல் நமக்கு இஷ்டமே இல்லாமல் இருந்தாலும், ஆனால் சில சமயங்களில் அந்த பொருளினுடைய தன்மை இல்லைன்னா ஒருவர் நமக்கு மேலே அந்த ஒரு நிகழ்ச்சி கிளம்பும்போது நல்லாயிருக்கும் அப்படி சொல்லும்போது அவங்களுடைய வார்த்தையின்படி அந்த கவனத்தை ஈர்க்கும் பொருள் சார்ந்த தன்மைகள் தான் எனது புறக்காரணிகள். அது அந்த நாட்டம் இல்லைனாலும் நம்ம அந்த இதில் வந்து நம்ம செயல்படுறோம், அதுதான் புறக்காரணிகள். ஃபஸ்ட்டு வந்து அப்படி நம்ம ஆசிரியர் வந்து மாணவர்களிடம் எப்படி இருக்கணும், மாணவர்களிடம் நம்ம எப்படி இருக்கணும் கிளாஸ்லன்னு பார்க்கும்போது உருவ அளவு. இப்போ நம்ம பாடம் நடத்தும்போது வந்து மாணவர்களுடைய கவனத்தை வந்து இப்போது பெரிய உருவளவு சைஸ், உருவில் பெரிய அளவு உள்ள பொருட்கள் வந்து மற்றவை விட பளிச்சுன்னு தெரியும். ஒரு சின்ன அளவுக்கும் பெரிய அளவுக்கும் வித்தியாசம் தெரியும். அதே போல் வகுப்பறை கற்பித்தலின் போது மாணவர்களுடைய கவனத்தை ஈர்க்கும்போது ஒரு பெரிய அளவிலான நம்ம இப்போ அந்த பாடத்திற்கு ஏற்றால ஒரு பெரிய படம் கொண்டு போய் காமிக்கலாம். அப்போ அந்த கவனம் இல்லாத பையன் கூட அதை திரும்பி பார்க்க வாய்ப்பு இருக்குது. அதான் உருவளவு புறக்காரணிகள். நெக்ஸ்ட்டு புதுமை. புதுமையான விஷயங்கள் அந்த பாடத்தோடு சம்மந்தப்படுத்தி ஒரு புதுமையாக நம்ம தோன்றி செய்து அது வந்து எல்லோருடைய கவனத்தையும் கவரும். நம்ம வந்து இப்போ வந்து எப்படி சொல்லணும்னா, எடுத்துக்காட்டுகளை பயன்படுத்துவதை விட ஒரு நடைமுறை வாழ்க்கையில் நான் பார்த்தேன் அப்படி சொல்லி அதை வந்து அந்த பாடத்தோடு சம்மந்தமாக விளக்கி கூறும்போது அந்த மாணவன் வந்து கவனம் வந்து வகுப்பறை விட்டு விலகாது. அது புதுமை. நெக்ஸ்ட்டு இயக்கம் அல்லது அசைவு, மூமெண்ட்டு. இது வந்து என்னென்னா, இப்போ வந்து ஒரு குழந்த வந்து அழுதுனா அவங்க அந்த அதனுடைய அந்த குழந்தையின் தாய் வந்து என்னைய வெளியே கூட்டு போய் காக்காவை பார், பறந்து புறாவை பார் பறந்து போகுது அப்படி சொல்லும்போது அந்த குழந்தையினுடைய ஒரு அசைவு, அந்த அசைவுனால அந்த குழந்தை வந்து அழுகையை நிப்பாட்டுது. அதே போல் ஆசிரியர் வந்து அங்கும் இங்கும் நகர்ந்து செய்கைகளை பயன்படுத்தி கற்பிக்கும் போது மாணவர்கள் கவனத்தை தன்பால் ஈர்க்க முடியும். இதுதான் அசைவு. நெக்ஸ்ட்டு திரும்ப திரும்ப தோன்றுதல். திரும்ப திரும்ப தோன்றுதல் என்பது திரும்ப திரும்ப நமது புலன் உறுப்பினை தூண்டும் தூண்டல் செறிவு குறைவாக இருந்தாலும் நமது கவனத்தை வந்து கவர்கிறது. ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி கூறணும். அப்போ ஆசிரியர் கூறிகிட்டு இருக்கும்போது திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை நம்ம சொல்லிகிட்டு இருக்கும்போது 3 முறை இல்லை 4 முறை சொல்லும்போது அந்த கவனம் ஈர்க்கப்படுது. வேறுபாடு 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 என்பது வந்து இப்போ ஒரு வெள்ளை சட்டை இருக்குது. இப்போ ஒரு வெள்ளையில் வந்து ஒரு புள்ளி வச்சா கூட அது வந்து ஒரு வேறுபாடு. வெள்ளை சட்டையில் வந்து கருப்பு மை இருக்குது. அப்போ அது வந்து ஒரு அது நன்கு புலப்படுது. கருப்பு அது ஒரு வேறுபாடு. அதே போல் ஆசிரியர் பாடம் நடத்தும்போது படம் வரைகிறதல், கேள்வி கேட்டல் போன்ற கற்பித்தல் செயல்பாடுகளை கொஞ்சம் வேறுபடுத்தி கேட்கும்போது அந்த கவனம் ஈர்க்கப்படுது. நெக்ஸ்ட்டு மாற்றம். மாற்றம் வந்து மாற்றம்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து கிளாஸில் வகுப்பறையில் வந்து மாணவன் வந்து ஃபேன் ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு ஃபேன் நின்றுட்டு அப்போது அந்த கரண்ட் இல்லைன்ட்டு அவன் நேராக வந்து மேலே எட்டி அதே போல் எட்டி மேலே பார்க்க வேண்டியது அந்த கவனம் சிதறுது. அதனால் அப்போது வந்து ஆசிரியர் தன் குரலில் வந்து ஒரு தகுந்த ஏற்றத்தாழ்வுகள் கொண்டு பேசணும். ஒரு வார்த்தை உயர்த்தியும் ஒரு வார்த்தை தாழ்த்தி பேசும்போது அந்த கவனத்தை தன்பால் வந்து ஆசிரியர்கள் ஈர்க்க முடியும் மாணவர்களிடம். நெக்ஸ்ட்டு அடர்த்தி அல்லது செறிவு, இன்டென்சிட்டி. இது வந்து மாணவர்கள் வந்து அடர்த்தினா ஒரு ஆசிரியர்கள் வந்து ஒரு உரத்த குரலில் பேசி பாடம் நடத்தினால் மாணவர்களுடைய கவனத்தை வந்து ஈர்க்க முடியும். உருவத்தை பொறுத்தமட்டில் அளவு அமைவது போல பொருட்களின் பண்பு அல்லது தன்மையை பொறுத்தளவில் அப்பண்பின் செறிவு அமைகிறது. அப்போது ஆசிரியர்கள் வகுப்பறையில் பாடம் நடத்தும்போது சாலையில் செல்லும் மோட்டார் வாகனங்கள், பறவைகளுடைய சத்தம் கேட்கிறத விட இந்த ஆசிரியரினுடைய சவுண்டு வந்து அடர்த்தி அதிகமாக இருக்கும்போது மாணவனுடைய கவனத்தை ஈர்க்க முடியும் தன்பால். இதுதான் புறக்காரணிகள். புறக்காரணிகள் சொல்லும்போது சைஸ், உருவளவு, புதுமை, இயக்கம், அசைவு, இயக்கம் அல்லது அசைவு, திரும்ப திரும்ப தோன்றுதல், வேறுபாடு, மாற்றம், அடர்த்தி அல்லது செறிவு. நெக்ஸ்ட்டு அகக்காரணிகள் 5, புறக்காரணிகள் 7 வகை, 7 நிலையில் இருக்குன்னு பார்த்தோம். அகக்காரணிகள் வந்து 5. என்னென்னா விருப்பார்வம், இன்ட்ரெஸ்ட், தேவை, நீடு, ஆயத்த நிலை அல்லது எதிர்பார்ப்பு, மென்டல் செட், மனநிலை, மூட், உடல்நிலை, ஃபிசியாலஜிக்கல் கண்டிஷன். இது வந்து அகக்காரணிகள். இதில் வந்து விருப்பார்வம்னா என்னென்னா ஒரு விருப்பார்வம், இது இந்த அகக்காரணிகள் வந்து மெயினாக யார்கிட்ட காணப்படும்னா முதியோர்கள்ட்ட தான். இந்த கொஞ்சம் வளர்ச்சியுற்று முதிர்வு பெற்றவர்கள்ட்ட தான் இந்த கவனம் வந்து முதன்மையான ஒரு இடம் வகிக்கிறது.
இப்போ ஸ்கூல் படிச்சுட்டு ஒரு பையன், ஒரு மாணவன் வந்து காலேஜ் சேரும்போது அவனுடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் அந்த படிப்பை தேர்வு செய்கிறான். அப்படி அந்த இது ஞாபகம் வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு தேவை, நீடு. தேவைன்னா நீடு. ஒரு இப்போ வந்து பேருந்துக்காக, உதாரணமாக ஒரு பேருந்துக்காக ஒரு மாணவன் நிற்கும்போது அவனுடைய கவனம் வந்து அந்த பஸ்ஸுடைய எண், அந்த பஸ் இந்த இடத்துக்கு நம்ம இந்த இடத்துலேருந்து இந்த ஊருக்கு போகணுன்னா அந்த எண் கொண்ட பேருந்தை பார்ப்பதில் தான் அவனுடைய கவனம் இருக்கும். அதே போன்று தான் அதே போல் ஒரு ஆசிரியர் வந்து பிள்ளைங்களுக்கு பாடத்தை கற்பிக்கும் முன்பு அந்த பாடத்தோடு வாழ்க்கை பாடத்தையும் கொஞ்சம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து பயன்படக்கூடிய வகையில் சொல்லிக் கொடுத்து சுட்டிக்காட்டி நடத்தும்போது மாணவர்கள் வந்து அந்த பாடத்தோடு ஒத்து போவாங்க. அவங்களுடைய தேவையும் என்ன செய்யும், நிறைவேறும் அதில். நெக்ஸ்ட்டு ஆயத்த நிலை அல்லது எதிர்பார்ப்பு. இதில் வந்து நம்ம ஆசிரியர் வந்து பாடம் நடத்துறதுக்கு முன்னாடி மாணவன் வந்து எந்த நிலையில் இருக்கான்னு தெரியாது. அப்போ நம்ம அந்த பாடம் கவனிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு ஆயத்த நிலையை ஆசிரியர் வந்து உருவாக்கணும். நெக்ஸ்ட்டு மனநிலை. நெக்ஸ்ட்டு மனநிலை. ஒரு மாணவன் வந்து ஒரு மனநிலை சரியில்லைன்னு எப்படி கவனிக்கணும்னா, சில சமயத்தில் வந்து மாணவனுக்கு வந்து முடியாத நிலையில் மிகவும் கவலையோட கூடியிருக்கிற மனநிலையில் இருப்பான். அப்போ அந்த ஆசிரியர் வந்து அந்த மனநிலையை புரிந்து கொண்டு அதற்கேற்ற அந்த அப்பாடத்துக்கு தேவை நல்ல மனநிலையை மாணவர்களிடம் உருவாக்க வேண்டும். இதுதான் எனது பாடத்தின் தொடக்க நிலை அல்லது மனநிலை. சாரி, மனநிலை தான் பார்க்குறோம், ஆயத்த நிலையில். இதுதான் ஃபஸ்ட்டு வந்து அந்த மனநிலையை நம்ம பார்த்துட்டு தான், அந்த மாணவனுடைய மனநிலையை பார்த்து தான் நம்ம என்ன செய்யணும், பாடத்தை நடத்த ஆரம்பிக்கணும். எல்லாருடைய மனநிலையும் ஒன்று போல் இருக்காது. பாதி பேர் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் பாதி ஒரு சில பேர் கவலையாக இருப்பாங்க. மனம்னா தெரியும்ல, நிறைய நிறைய பிரச்சனையோடலாம் வருவாங்க. அப்போ அந்த மனநிலையை அறிந்து ஆசிரியர் வந்து என்ன செய்யணும், பாடத்தை நடத்தணும். நெக்ஸ்ட்டு உடல்நிலை. உடல்நிலை சரியாக இருந்தால்தான் நம்மளை வந்து ஒரு செயலில் வந்து கவனத்தை செலுத்த முடியும். அதே போல் வகுப்பறையில் இருக்கிற பிள்ளைங்கள்ட்ட வந்து உடல்நிலை நல்லா இருந்தால் தான் கவனம் செலுத்த முடியும். உடல்நிலை சரியாக இல்லைன்னா என்ன செய்ய முடியாது, கவனம் செலுத்த முடியாது. இதுதான் கவனத்தினுடைய இது வரையறை. கவனம்னா என்னென்னு பார்த்தோம். கவனத்தை நிர்ணயிக்கும் காரணிகள் ரெண்டு காரணி, புறக்காரணி அகக்காரணின்னு பார்த்தோம். புறக்காரணிகள் உள்ள 7 வகையும் பார்த்தோம். அகக்காரணிகளில் 5 விதமானதை பார்த்தோம். Thanks all. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது வார்த்தைகள் இதாக இருந்துச்சுன்னா கூட சாரி, மன்னிச்சிடுங்க. Thanks all.